அதிமுக பொதுச்செயலாளர் edappadi k palaniswami ஆணைக்கிணங்க தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கழக மகளிர் அணி மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
கள்ளச்சாராய புழக்கத்தை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை, சிறுமிகளுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொந்தரவை, இது எல்லா நிலைகளிலேயும் பாதிக்கப்படுகிறார்கள் பெண்கள்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு
இந்த வன்கொடுமமான நிலையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்களே நடத்த வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டு இன்றைக்கு நடைபெற்று எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் இந்த அரசுக்கு தெரிவித்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாலியல் கொடுமையிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தை கேட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நடைபெறக்கூடிய விதத்தை கேட்டு இங்கே வந்து மிகவும் கண்ணீர் விட்டு போகிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதுதான்.
கீழே இங்கே நிற்கக்கூடியவர்கள் முன்புறமாக.